एवा विद्युतो भान्ति कुतोऽयमग्निः तमेव भान्तमनुभाति सर्वं तस्य भासा सर्वमिदं विभाति। अमृतं भवतु। अमृतो वक्तर्नमसि स्वाहा। ओम अपानाय स्वाहा। ओम व्यानाय स्वाहा। ओम उदानाय स्वाहा। ओम समानाय स्वाहा। ओम ब्रह्मणे स्वाहा। मधुवातारतायते मधुक्षरन्ति सिन्धवः माध्वीर्नः सन्तोषधीः मधुरक्तमुखी।
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
संवत्सरो वा अपामायतनो
आयतनवान् भवति। संवत्सरस्यायतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरस्यायतनम् आयतनवान् भवति। य एवं वेद योऽप्सुनागं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति। राजाधिराजाय प्रसह्यदागिने நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. எல்லாரும் பிரார்த்தனை சொல்லுங்க. ரூபம் தேஹி, ஜெகம் தேஹி, யசோ தேஹி, த்விஷோ ஜஹி, சாந்திம் தேஹி, தனம் தேஹி, சர்வகாமாம்श्च
ரூபம் தேஹி, ஜெகம் தேஹி, யசோ தேஹி, யசோ ஜஹி, சாந்திம் தேஹி, தனம் தேஹி, சர்வகாமாம்ச தேஹி மே, கதம் பாபம், கதம் துக்கம், கதம் தாரித்ர்யம், ஏவ ச ஆகதாः
தேஹி மே, கதம் பாபம், கதம் துக்கம், கதம் தாரித்ர்யம் ஏவ ச ஆகதாः சுக சம்பத்திः புண்ணியாश्च தவ பூஜனாத்
சம்பத்திः புண்ணியாश्च பூஜனாத் அஸ்மின் தினே வினஷ்யந்தி சிந்தா துக்கம் அபஸ்மிருதிः வித்யா வீர்யம் ச சௌர்யம் ச
அஸ்மின் தினே வினஷ்யந்தி சிந்தா துக்கம் அபஸ்மிருதிः வித்யா வீர்யம் ச சௌர்யம் ச தேஜோ வர்ச்சோ பவந்து மே மந்த்ரார்த்தாः சஃபலாः சந்து பூர்ணாः சந்து மனோரதாः
தேஜோ வர்ச்சோ பவந்து மே மந்த்ரார்த்தாः சஃபலாः சந்து பூர்ணாः சந்து மனோரதாः சத்ரூணாம் புத்திநாசோஸ்து மித்ராணாம் உதயோ நः.
சத்ரூணாம் புத்திநாசோஸ்து மித்ராணாம் உதயோ நः. பிரார்த்தனாபூர்வக வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஆதி நமோ நம வேதமந்திர ஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம கோடி நம சம்பு குமாரா நமோ நம அம்பலலி
நமோ நம
தேவகச்சரி
நமோ நம
சூர வினோதா நமோ நம
கிங்கினி பாட நமோ நம
வீர சௌம்பிரம
வீரா நமோ நம
மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ சரிபாகா நமோ.
ஆச்சார நீதியும் வீரமம் ஸ்ரீபாத சேவையும்
ஆவிகுல தோழமை
ஆதரம்
அரூர தோழமை
சேர கொண்டவரோடே முனாளினில்
மீதேறி கைலையில் ஏகி
பரிமீதேறி மாக்கையில் கையிலேகி கைலையிலேகியாதி அந்த புலாசு பாடிய சேர கொண்டுவர் காவினலாடதில்லாவினன் வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
அன்புலாசு பாடிய கொண்டுவை நாவூர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
மாளே.
ஏறுமயில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசனுடனான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, ஆறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஏறி விளையாடும் முகமொன்று பேசும் முகமொன்று
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
ஆழியே தடந்தோள் வாழ்க,
ஆறுமுகன் வாழ்க வெப்பை கூறினை தடிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தமனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, மாகட்டீரடியாரெல்லாம் மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
யாரெல்லாம் வாழ்க.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
வீரவேல் முருகனுக்கு,
அரோகரா
ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஸ்வஸ்தி பிரஜா.
சுப்பிரமணிய சுவாமி நல்லூர் மூத்த வாங்க. வணக்கம் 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 வணக்கம். இதோ வாங்க. விஷ்ணு துர்க்கை எங்கேயும் இல்லாத அளவு சித்தருடைய விஷ்ணு துர்க்கை இங்கே இருக்கிற விசேஷம். சாய்முருகன் சமாஜம், பக்த ஆஞ்சநேயர், கிருஷ்ணமூர்த்தி, மாணிக்க விநாயகர். உட்காருங்கய்யா, உட்காருங்க,
வாங்க. ஏம்மா நீங்கள் வடபழனி கோயிலுக்கு போனால் சார் அங்கே இருந்தால் சார்
உட்காருங்க, உட்காருங்க. முருகரை பாருங்க, சித்தர்களுடைய ஆதிபீடம்னு இருக்கும், அதை கேட்டுன்னு வாங்க.
ஆமாம், அங்கே தான் இருப்பார்.
என்னெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்த இடம், கோயில் உருவான இடம், ஆதிபீடம்னு கேளுங்க, அது சொல்லுவாங்க.
அது அங்கே தான் இருப்பார்.
சமாதி வந்து 3 சித்தர்கள்
எங்கே அன்னைக்கு இந்த பிள்ளையார் முடிஞ்சு அது பிள்ளையாருக்கு ஆப்போசிட்டில் உண்டு இல்லையா, அதுக்குள்ளே இருப்பார்.
டிக்கெட் கவுண்டர் பக்கத்தில் இருக்கும். பின்னால் சித்தருடைய ஜீவ சமாதி வெளியே இருக்குது, கோயிலுக்கு வெளியே.
சார் வந்தார் பார்த்தீங்களா?
அவர் அங்கேயும் இவர் அங்கே வந்துடுவார், ஆதிபீடத்துக்கு வருவார். சித்தர் 15 அடுத்த புதன்கிழமை குரு பூஜை சித்தர்கள் பின்னாடி வந்துருக்கு.
சரி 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 சரி, வர்றோம். வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வர்றோம்.
காலையில் 10 மணிக்கு அபிஷேகம், 12 1 மணிக்கு அன்னதானம்.
சரி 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 சரி, போங்க. அப்படியே ஒரு பார்த்துட்டு.
ரவுண்டு பார்த்து வந்துடுறேன். ஸ்ரீ மகாவிஷ்ணு மகாலட்சுமி ஸ்ரீமத் பாம்பன் சாமி சமாதி. ஐயா வணக்கம் சார், வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேன். வணக்கம் வணக்கம். அடுத்த புதன்கிழமை வடபழனி வாங்க. பாயாசம், பிரிஞ்சி, உணவு தவம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எங்கு எப்போது உணவு சாப்பிட்டாலும் நமக்கு பிடிச்சமான சாமி பெயர் தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கையால் 20 முறை 30 முறை சாப்பிட்றதா ஒரு கணக்கு இருக்குது. அத்தனை முறையும் மந்திரம் சொல்லி சாப்பிடணுமே தவிர நடுவில் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கார். உண்ணும் சோறு, தின்னும் வெற்றிலை, பருகும் நீர் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்று வைணவத்தில் சொல்லுவாங்க. அன்னாபிஷேகம் பண்ணி ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் கொண்டாடுறதுக்கு காரணமே இறைவன் உணவுக்குள்ளும் இருக்கார், தூணிலும் இருப்பார், திரும்பிலும் இருப்பார், உணவுக்குள்ளும் இருக்கார்ன்றதை உணர்ந்து அதை உணர்ந்து உணர்ந்து சாப்பிடணும். நன்றி, மகிழ்ச்சி. அறுபடை முருகன் சிறப்பு காட்சிகள். திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத பள்ளிகொண்ட பெருமாள், ஜெகலட்சுமி, அன்னபூரணி, கஜலட்சுமி, விநாயகர், சிவன் கோயில். பிரதோஷம் நடைபெறும் மாலை 4:30 மணிலேருந்து 6. அருள்மிகு சாய் முருகன், சித்தர் சாய் முருகன். வடவள்ளி பாக்கியவல்லி தம்பிரான், சரக்கா சாமி, பதஞ்சலி சுவாமி, நிறைய சித்தர்கள். நிகழ்ச்சி முடிவடைஞ்சதுனால வரலாறு. விநாயகர் சுவாமி, வேல் மண்டபம், சுவாமியுடைய வேல் மண்டபத்தில் பூஜை நடக்கும். அகத்தியர், போகர், புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்கள் இங்கே இருக்காங்க. எல்லாம் மாலை சித்தர்.
சாய் முருகன் சித்தருடைய குருநாதர் சண்முகநாதர். இவர் இங்கே வந்ததில்லை, ஆனால் அவருடைய நினைவு, அவருடைய பாதத்தை மட்டும் இங்கே வச்சு வழிபாடு செய்கிறாங்க. சத்குரு சண்முகானந்தர் சாமியுடைய திருவடி சரணம். இது வந்து 84ல் நிறுவப்பட்டிருக்கிறது. சாமி எல்லோரும் நினைத்த நண்பர்கள் தவம் செய்ய தியானம் செய்ய மிக சிறப்பான இடம். நல்லோர் நினைத்த நண்பர்கள். ஹரிகிருஷ்ண ஐயா குரு பூஜை 4ஆம் ஆண்டு இதழ். இது வந்து அன்னதான இடம். எங்கேயும் வந்து சித்தர்கள் படம் வச்சுருக்காங்க. நம்ம சண்முகானந்தர் சாய் முருகன். அன்பே கடவுள், love is God, Sai Murugan trust, 19 Vathiyar Thottam பிரதான சாலை, ரங்கராஜபுரம், கோடம்பாக்கம், சென்னை 600024. ஸ்தாபகர் பகவான் ஸ்ரீ சாய் முருகன். வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னை கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் பௌர சாமியார் மடம் அருகில் வாத்தியார் தோட்டம் என்ற இடத்துல அருள்மிகு சித்தர் சாய்முருகன் தவம் செய்து உருவாக்கிய அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் இருக்குது. அவருடைய குருநாதர் சண்முகானந்தர். சாய்முருகன் வந்து ஒரு சிறுவனாக இருக்கும்போது அவருடைய தாயார் இறந்து விடவே அவர் துக்கத்தில் காட்டு பகுதியில் நடந்து செல்லும்போது அங்கே தவம் செய்து வந்த சண்முகானந்தர் வந்து அவருடைய திருவோட்டில் சாய்முருகனுடைய தாயாருடைய முகத்தை காண்பித்து கொடுத்து அவருக்கு அருள் செய்து நாக்கில் அட்சரம் எழுதி தங்கவேல் பரிசு வழங்கி அவருக்கு தன்னுடைய தவசக்தியெல்லாம் மாற்றி கொடுத்தார். பிற்காலத்தில் வளர்ந்து திருமணம் செய்து அவருடைய அருளால் குருநாதர் உத்தரவின் பேரில் திருமணம் செய்து கொண்டு இல்லற துறவியாக வாழ்ந்த சாய்முருகன் அவர்கள் சென்னை கோடம்பாக்கம் பௌரஸ் வாத்தியார் தோட்டம் ரங்கராஜபுரம் பகுதியில் சாய்முருகன் சமாஜம் என்றதை நிறுவி பல்வேறு திருப்பணிகளும் அருள் பணிகளும் செய்து மக்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். அவர் சமாதி நிலை அடைந்து தெய்வ நிலை அடைந்து இன்றும் நமக்கு அருள் செய்கிறார். அவர் உருவாக்கிய அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் அருள்மிகு சித்தர் சண்முகானந்தர் அருளும் அவருடைய பாதங்களை வைத்து வழிபடும் முறையும் சாய்முருகனுடைய திருவுருவ படம் வைத்து வழங்கும் வழிமுறையும் அருள்மிகு கணபதி, சாய்முருகன், சுப்பிரமணிய சாமி மற்றும் விஷ்ணு துர்க்கை, ஆஞ்சநேயர், நவகிரகங்கள் மற்றும் பிரதோஷ வழிபாடு எல்லாமே சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. கடந்த 48 நாட்கள் முன்பு நடைபெற்ற மூன்றாவது குடமுழுக்கு விழாக்கு பிறகு மண்டல பூஜை நிகழ்ச்சி நிறைவு பெற்றுள்ளது. அதனுடைய காணொலி உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. சென்னை கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் வாத்தியார் தோட்டம் சாய் முருகன் ட்ரஸ்ட் அறக்கட்டளை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் சித்தர்கள் சண்முக ஆனந்தர் மற்றும் சாய் முருகன் அருள் செய்யும் இடம். அனைவரும் வருக, நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி நன்றி. அனைவருக்கும் நன்றி. Thanks to all. Siddhars blessings ever for you. உங்கள் அனைவருக்கும் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இந்த குடமுழுக்கு திருவிழாவுக்கு ஒத்துழைத்த, உடல் உழைப்பு வழங்கிய, ஆலோசனை வழங்கிய, நன்கொடைகள் வழங்கிய மற்றும் பல்வேறு உதவிகள் செய்த அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894.
இது 1 கிலோ.